வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனைவருக்குமே தெரியும். ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறவங்க மேபி முக்கால்வாசி பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க. ஸோ விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் என்ன அப்படின்ற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் தேர்ச்சி ஆகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப காம்படிஷனாக இருக்கும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மாதிரி ஏதாவது பணம் கொடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இப்போ வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதானது ரொம்ப <clears throat> strict ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் தேர்ச்சி ஆகிறதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண வேண்டியது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஸோ அதுக்கப்புறம் தேர்வில் தேர்ச்சி பெறணும். ஸோ தேர்வில் தேர்ச்சி பெறணும்னா பேசிக்காக அதாவது டிரைவருக்கு என்னென்ன தேவை, ஸோ அந்த விஷயத்த எல்லாமே லேர்ன் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்முறை தேர்வு அப்படின்றப்ப பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து சொல்லுவாங்க. ஸோ தேர்வும் இதில் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு அப்படின்னா எந்தெந்த சிக்னலுக்கு என்னென்ன அர்த்தங்கள் அந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸை கேட்பாங்க. அதே மாதிரி நேரடி நியமனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க கேள்வி. ஸோ அந்த இடத்துல நீங்கள் எந்த அளவுக்கு ஜென்யூனாக நடந்துக்கிறீங்க, ஸோ அந்த இடத்துல எப்படி ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸோ அதாவது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்டராக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் எழுத படிக்க நன்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் ஏகப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்காங்க. ஸோ டஃப்பாக அப்படின்றத பொறுத்தளவுக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா அதில் தான் டஃப்பாக இருக்கும் ஒழிய உங்களுக்கு அந்த அவங்க கேட்குற கொஸ்டின்ஸு அந்த ஒரு சில விஷயம்லாம் டஃப்பாகவே இருக்காது. ஸோ பேசிக்காக நீங்கள் வந்து கண்டக்டராக அந்த கண்டக்டருக்கு என்னென்ன ஒரு தேவை ப்ரொசீஜர் உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு கண்டக்டருக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு வந்து கம்பல்சரி, அதாவது கூட்டல் கழித்தல் பெருக்கல் அந்த மாதிரி கணக்கு தான். ஓவரால் பெரிய பெரிய கணக்கெல்லாம் வந்து <clears throat> கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதே மாதிரி இந்த டிரைவருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுச்சுன்னா எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அதெல்லாமே கொஞ்சம் வந்து கேட்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூவில் தேர்ச்சி ஆகிறதுக்கு இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.